இன்றைக்கி நம்ம அஜித்குமாரோடைய Good Bad Ugly உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. சென்னை ரீஜனில் பார்த்தோம்னா இன்றைக்கி 814 ஷோஸ் டே ஒனுக்கு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 56 தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. சென்னை ரீஜனில் டாப் 5 டே ஒன் ஷோஸ் கவுண்ட்டுன்னு இப்போ லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் விடாமுயற்சி 927 ஷோஸ், செகண்ட் பிளேஸில் ஜெயிலர் 837 ஷோஸ், தேர்டு பிளேஸில் வேட்டையன் 833 ஷோஸ், ஃபோர்த்து பிளேஸில் Good Bad Ugly 814 shows, fifth பிளேஸில் Leo 810 ஷோஸ், சிக்ஸ்த் பிளேஸில் the greatest of all time 762 shows. So Leo and the greatest of all time படங்களுடைய show கவுண்ட்டை good bad ugly break பண்ணி fourth highest day one show count ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. அதே சமயம் விடாமுயற்சி செட் பண்ண ரெக்கார்டை Good Bad Ugly பிரேக் பண்ணலை. ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் 301 ஷோஸ் போய்கிட்டு இருக்கு. 468 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். ப்ரீவியஸாக ஏகேவுக்கு ரிலீஸ் ஆன விடாமுயற்சிக்கு டே ஒனில் 460 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் 422 ஷோஸ் சோல்ட் அவுட்டும் ஆகியிருந்தது. So sold out and fast filling ரெண்டுத்துலேயுமே விடாமுயற்சி படத்தை விட Good Bad Ugly செமையான பர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். மற்ற பிக் ஹீரோக்களோட கடைசி படங்களோட கம்பேர் பண்ணால் the greatest of all time படத்துக்கு டே ஒனில் 743 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. வேட்டையன் படத்துக்கு 241 ஷோஸ் டே ஒனில் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. என்னோட ஒப்பீனியன், ஆரம்பத்தில் புக்கிங்ஸ்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் கடைசி நேரத்தில் புக்கிங்ஸ்லாம் Good Bad Ugly படத்துக்கு செமையாகவே பிக்கப் ஆகிருச்சு. படத்துக்கு வேர்ட் ஆஃப் மவுத் எப்படி வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.